அதிகாரம் ஐம்பத்தி இரண்டு. தெரிந்து வினையாடல். ராகம் கௌளி பந்து, தாளம் ஆதி. ஆரோகணம். சாரி கரி மா ப த ப நி சா. அவரோகணம். சா நீ த ப ம கரி சா. நன்மையும் தீமையும் நாடி நலம் புரிந்த தன்மையான் ஆளப்படும். வாரி பெருக்கி வளம் படுத்து உற்றவை ஆராய்வான் செய்க வினை. அன்பறிவு தேற்றம் ஆவாவின்மையின் நான்கும் நன்குடையான் கட்டை தெளிவு. என்னை வகையான் தேறிய கண்ணும் வினை வகையான் வேறாகும் மாந்தர் பல. அறிந்தாற்றிச் செய்கிற்பார்க்கு அல்லால் வினைதான் சிறந்தான் என்று எவர் பாற்றன்று. செய்வானை நாடி வினை நாடி காலத்தோடு எய்த உணர்ந்து செயல். இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண்விடல். வினைக்குரிமை நாடிய பின்றை அவனை அதற்குரிய நாகச் செயல். வினை கண் வினையுடையான் கேண்மை வேறாக இணைப்பானை நீங்கும் திரு. நாடோறும் நாடுக மன்னன் வினை செய்வான் கோடாமை கோடதுலகு. நன்மையும் தீமையும் நாடி நலம் புரிந்த தன்மையான் ஆளப்படும்.